அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி கத்திரிக்காய், முங்கக்காய், கலர் சுண்டல் வச்சு செம்ம சூப்பரான சிம்பிளான காரக்குழம்பு செய்யப்போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் நல்லெண்ணெய் அதை சேர்த்துக்கிறேன். அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயானது நம்மளுக்கு சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடேறுமே 1/4 ஸ்பூன் அளவு வெந்தயம். இந்த வெந்தயமானது பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரியுமே 1/2 ஸ்பூன் அளவு சீரகமான சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சீரகம் ரெண்டும் பொரிஞ்சு வரமே பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன் 2, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை எல்லாத்தையும் இப்போ இதோடு சேர்த்துறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து வச்சுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக வந்து கோல்டன் கலர் வந்தால் போதும், வெறும் லைட்டாக அந்த அளவு ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயமானது நம்மளுக்கு லைட்டாக கலர் மாறவுமே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் அதையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்துட்டுக்கிறேன். இந்த தக்காளி வந்து நம்மளுக்கு லைட்டாக பேஸ்ட் மாதிரி வதங்கி வரணும். தக்காளி நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வதங்கமே 5 பூண்டு 1 பதுமை அடிச்சிருக்கேன். அதை வந்து இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் கலந்து விட்டுக்கிறேன். பூண்டு வறுபடமே கலர் சுண்டலானது 50 கிராம் அளவு. இது ஓவர் நைட்டில் வந்து ஊற வச்ச சுண்டல். அதை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சுண்டல் சேர்த்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு அதையும் இப்போ நான் சேர்த்துறேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு, மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன் அளவு. இது காரமான மிளகாத்தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தந்தப்பல மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூளானது 1.5 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். 1 ஸ்பூன், 1/2 ஸ்பூன் சேர்த்துச்சு அதையும் இதோட கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்ச நேரம் இந்த மசாலையிலேயே இந்த சுண்டலானது வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே சுண்டல் வந்து வறுபட்டு அதே மாதிரி எண்ணெய் தெளிஞ்சு வருது பார்க்கும்போதே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக தெளிஞ்சு வரும்போது சுண்டல் வேகிறதுக்கும் சரி காய்கறிக்கும் சரி தண்ணி சேர்த்துக்கணும். நான் வந்து அளவில் பார்த்தீங்கன்னா 1/2 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டுக்கிறேன். இந்த தண்ணியிலே இந்த சுண்டலானது ஃபஸ்ட் நம்மளுக்கு முக்கால் பதத்துக்கு வெந்து வரட்டும். அந்தளவு ஃபஸ்ட் நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். எண்ணெயில் அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சுண்டல் வெந்துச்சுன்னு எடுத்து பாருங்கள். இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் வேகணும், வெந்து வரட்டும். இப்போ எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நம்ம பார்க்கும்போது சுண்டல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 90% நம்மளுக்கு குக் ஆகிருக்கு. சுண்டல் வந்து 90% குக் ஆகுமே கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய் 100 கிராமும் அதே மாதிரி முருங்கைக்காய் ரெண்டும் சேர்த்துக்க போகிறேன். 100 கிராம் கத்திரிக்காய், 2 முருங்கைக்காய் இதோட சேர்த்துருக்கேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்த கையோடையே 100 ml கெட்டியான புளி கரைச்சது அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். 100 ml வந்து நார்மல் தண்ணியானது இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதையும் கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து கொதிச்சு காய்கறி நம்மளுக்கு நல்லா வெந்து வரட்டும். ஃபஸ்ட்டு அந்த அளவு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இடையில நான் ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை நான் கலந்துருக்க போகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கத்திரிக்காவானது முருங்கைக்காவானது இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். கத்திரிக்காய் முருங்கைக்காவும் சரி சுண்டல் நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 2 தேங்காய் சில் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். அதை வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அதை அலசி அந்த தண்ணி இப்போ இதோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிறேன். இது ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. லைட்டாக வந்து நம்மளுக்கு ஒரு கொதி ஒன்று லைட்டாக வந்து ஒரு நுரத்தலும் பார்த்தீங்களா, அந்த அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். நம்மளுக்கு வந்து கொதி வரட்டும். லைட்டாக இந்த மாதிரி கொதி வருமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி பார்த்தீங்களா, அதையும் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து நம்ம பார்க்கலாம் குழம்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 10 நிமிஷம் மட்டும் பார்த்தீங்களா, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நம்மளுக்கு வந்து தண்ணியாக அந்த மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்மளுக்கு கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்டில் இருக்குது. இது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கொண்ட கடலை கத்திரிக்காய் முருங்கைக்காய் செஞ்சது. இப்போ இதை வேறொரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் கலர் சுண்டல் போட்டு செம்ம சூப்பராகவும் டேஸ்டியுமான புளிக்குழம்பு ரெடி ஆச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.